மனத்தாழ்மை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. மனத்தாழ்மை என்பது வெளியிலே நாம் பார்க்கிற நிலைமை அல்ல, உள்ளான வாழ்க்கையில் நம்முடைய சுபாவம் எப்படி இருக்கிறது என்பதை அது காண்பிக்க வேண்டும். சிலர் வெளிப்பிரகாரமாக தங்கள் ஆடை உடுத்துவதினாலேயோ அல்லாவிட்டால் ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்வதனாலேயோ இந்த தாழ்மையை காண்பிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எத்தனையோ மார்க்கங்களில் இப்படிப்பட்ட நிலைமையை பார்க்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆண்டவர் வெளிப்படையான ஒரு தாழ்மையை பார்க்க அவர் விரும்பவில்லை. உள்ளான ஆவியில் மனத்தாழ்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என்கிற வசனம், வார்த்தை மிகவும் முக்கியமானது. அதற்கு பின்பு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், என் முகத்தை தேடுங்கள், பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், அப்பொழுது பரலோகத்திருக்கிற நான் கேட்டு அவர் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு தேசத்துக்கு எழுப்புதல் வர வேண்டும், ஒரு சபைக்கு ஒரு எழுப்புதல் வர வேண்டுமானால் அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய ஜனங்கள் தங்களை தாழ்த்த வேண்டும். அதற்கு பின்புதான் ஜெபம், அதற்கு பின்புதான் பாவங்களை விட்டு விலகி மனம் திரும்புவது, அதற்கு பின்புதான் தேவனுடைய முகத்தை தேடுவது. தாழ்மை உள்ளவர்களுக்குத்தான் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். சேமம் உண்டாகும், பாவ மன்னிப்பு உண்டாகும், ஒரு தேசத்துக்கு சபைக்கு ஹீலிங் உண்டாகும். இந்த ராத்திரி வேளையில் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்ப சூழ்நிலையில், சபையின் சூழ்நிலையில், ஊழியத்தின் சூழ்நிலையில் தாழ்மை உங்களுக்குள் இருக்கிறதா என்பதை சற்று கவனித்து பாருங்கள். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். என் வாழ்க்கையில் இந்த வாரத்தில் ஒருவர் எனக்கு எழுதின இமெயிலை நான் படித்தேன். படித்தவுடனே எனக்குள்ளே மிகுந்த வருத்தம் உண்டானது. என்னை அறியாமலே எனக்குள் ஒரு ஒரு வருத்தம் உள்ளே இருந்தது. நான் அதை பற்றி சிந்திக்கவில்லை, அல்லாவிட்டால் அதை குறித்து திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை படிக்கவில்லை. ஒரு முறை படித்த போதே உள்ளத்துக்குள் ஒரு வேதனை இருந்ததை கண்டேன். ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணினேன், இது என்ன வேதனை என்று புரியவில்லையே, மனதுக்குள் அவ்வளவு வருத்தமாயிருக்கிறதே என்ற அந்த காரியத்தை நான் சற்று ஆண்டவரிடத்தில் நான் ஜெபித்து கொண்டிருந்த போது ஆண்டவர் என்னோடு பேசினார். உனக்குள்ளே எவ்வளவு சுயம் இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்கு இந்த மனிதன் உனக்கு இப்படி எழுதியிருக்கிறார். ஆகினால் இந்த மனிதன் உனக்கு உதவி செய்திருக்கிறார். உனக்குள் எவ்வளவு சுயம் இருக்கிறது, அல்லாவிட்டால் நீ உன்னை எவ்வளவு பெரியவன் என்று நீ நினைக்கிறாய். ஆகினால் தான் இந்த வருத்தம் உன்னை அறியாமலே உள்ளே இருக்கிறது. ஆகினால் அந்த மனிதனுக்கு நீ திரும்ப பதில் எழுத வேண்டும் என்று இருக்கிறவைகளை நீ எழுதாமல், அதை குறித்து நீ வேதனைப்படாமல் விட்டுவிடு. அந்த மனிதனுக்காக என்னிடத்தில் நீ நன்றி சொல்லு என்று ஆண்டவர் என்னோடு பேசினார். ஆவியானவர் இப்படிப்பட்ட கிரியைகளை நம்மில் செய்கிறதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த ஆவியானவர் நம்மோடு இப்படி பேசுகிறதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். அப்படி அவர் பேசாவிட்டால், நம்மோடு அவர் இடைப்படாவிட்டால், நாம் நம்மை அறியாமலே பெருமை உடையவர்களாக மாறிவிடுகிறோம். ஆகினாலே இந்த வேளையில் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இடைப்பட்டு இடைப்பட்டு ஆண்டவர் நம்மை தாழ்த்துவாராக, ஆண்டவர் நம்மை சீர்படுத்துவாராக. அடுத்தவன் சீர்படுவதற்கு முன்பு நாம் சீர்படத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வருகிற அநேக சூழ்நிலைகளில் நீங்கள் உங்களை தாழ்த்தி பாருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதை காண முடியும். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே, நீ பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் தாழ்த்துகிறதற்கும் என்று அர்த்தம். உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தையின் நிமித்தம் நான் வந்தேன். உன் தேவனுக்கு முன்பாக நீ சிறுமைப்படுகிறதற்கு உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி 21 நாள் தானியேல் ஆகாரங்களையெல்லாம் சுருக்கி 21 நாள் அவன் உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தாமல், அதிகமான சாப்பாட்டை அவன் சாப்பிடாமல், தனக்கு தைலங்களை பூசிக்கொள்ளாமல், ஜெபத்துக்கு தன் முகத்தை நேராக்கி ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அவன் தன்னை சிறுமைப்படுத்தினான், தன்னை தாழ்த்தினான், தன்னுடைய மனதை ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு கொண்டு வந்தான். காரணம், 15வது வயதில் பாபிலோனுக்கு வந்தவன் 70 ஆண்டுகள் அடிமைத்தனத்தின் வாழ்க்கை வாழ்ந்து விட்டான். பெரிய பெரிய உத்தியோகத்தில் அவன் இருந்தாலும், ராஜாக்களுக்கு கீழ் அதிகாரியாய் இருந்தாலும், அவனுக்கு பல வசதிகள், வாய்ப்புகள், மரியாதைகள் கொடுக்கப்பட்டாலும், அவனுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்த வாஞ்சை 70 ஆண்டுகளுக்கு பின்பு எருசலேமுக்கு திரும்ப போக வேண்டுமே என்ற அந்த வாஞ்சை, தாகம் அவனை ஜெபத்துக்குள்ளே நடத்தினது. 21 நாட்கள் ஒரு தீர்மானத்தோடு அவன் ஜெபம் பண்ணின போது அந்த வார்த்தை முதல் நாளே கேட்கப்பட்டது. சாத்தான் அதை தடை பண்ணி வைத்திருந்தாலும் தேவ தூதன் இறங்கி வந்து அவனை தொட்டு அவனுக்கு அறிவை உணர்த்தி உன் வார்த்தை கேட்கப்பட்டது என்று சொன்னது போல நம்மை சிறுமைப்படுத்தி தாழ்த்தி தேவ சமூகத்துக்குள் வரும்போது கர்த்தர் நிச்சயம் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து ஒரு எழுப்புதலை ஆண்டவர் தருவார் என்பதில் சந்தேகமில்லை. பெருமை என்பது பயங்கரமான ஒரு ஆவி. அது முதலாவது யாரிடத்திலே காணப்பட்டது? ஏசாயா 14ஆம் அதிகாரம் 13ஆம் 14ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது சாத்தான் சொல்லுகிறான், அவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு கேருப், அவன் சொல்லுகிறான், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன். தேவன் எந்த ஸ்தானத்தில் இருந்தாரோ அந்த ஸ்தானத்துக்கு அவன் ஏறுவேன், வீற்றிருப்பேன், மேலே உயருவேன் என்று சொல்லுகிறான். 14:14 வாசிக்கும் போது மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு நான் ஒப்பாவேன் என்று அவன் இருதயத்தில் சொன்னான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பெருமை என்பது சில நேரத்தில் வாயில வராது, வெளியே வராது. பார்ப்பதற்கு உன் இருதயத்துக்குள் அநேக காரியங்களை நீயே பேசிக்கொண்டிருப்பாய். உன்னை பற்றி பெருமையான காரியங்கள் உன் சிந்தையில் வரும், உன் இருதயத்தில் வரும். ஆகினால்தான் ஆவியானவர் நம்முடைய இருதயத்தோடு இடைப்பட வேண்டியது மிகவும் அவசியம். உன் இருதயம் மேட்டிமையாய் வந்துவிடக்கூடாது. பெருமை பிசாசினிடத்தில் உண்டானது. அது அநேக மக்களை தாக்கி இருக்கிறது, அநேக ஊழியர்களை தாக்கி இருக்கிறது, சபையின் விசுவாசிகளை தாக்கி இருக்கிறது. எழுப்புதல் வர வேண்டுமானால் அந்த தாழ்மை நமக்கு மிகவும் அவசியம். சபைகளிலே விசுவாசிகள் எந்த இடத்திலே ஆண்டவர் அவர்களை வைத்தாரோ அந்த இடத்தில் அவர்கள் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு ஆண்டவர் தங்களை வைத்த இடத்திலே அவர்கள் இருக்க வேண்டும். கையாக ஆண்டவர் உன்னை வைத்தால் கையாக இரு, காலாக ஆண்டவர் வைத்தால் காலாக இரு. நீ காலாயிருக்கிற நீ கையாக மாற வேண்டும் என்று விரும்பினால் உன் சரீரத்தில் நீ சரியாக இணைந்து செயல்பட முடியாது. ஆண்டவர் நம்மை எந்தெந்த இடத்தில் வைக்கிறாரோ அந்த இடத்திலே நாம் திருப்தியாக இருந்து ஆண்டவருக்குள்ளே ஒரு எழுப்புதலை காண ஆண்டவர் நமக்கு கிருபை அருளி செய்வாராக.